கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல முகத்தை கொடுத்துருக்காரு. நம்ம முகம் நமக்கு நல்ல முகம்தான். டெய்லி கண்ணாடியில் பார்க்குறோம்ல, மற்றவன் நம்மளை என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம முகம் நமக்கு நல்ல முகம். காலையில் எழுந்திரிச்சோம், பல்ல விளக்கணும், முகத்தை கழுவினோன்னு இப்படி பார்க்குறோம் கண்ணாடியில். ஒரு பவுடரும் போடலை, ஒன்றும் போடலை, முகம் நல்லா தான் இருக்குது. திடீர்னு வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் இப்படியே முகத்தை வச்சுக்கிட்டு போய் நின்னா நல்லாவா இருக்கும், கொஞ்சம் MAKEUP எல்லாம் போடுங்க போடுங்க. உங்களை நான் MAKEUP போடலாமா வேணாமாங்கிற இடத்துக்கே வரல. இப்போ போடுங்க. அவன் சொன்ன MAKEUP இருக்குல்ல, அதுக்கு ஒரு 20,000 ரூபா, 10,000 ரூபா, 5,000 ரூபா நோக்கத்தை போல் வாங்கிக்கிட்டு மேக்கப்பை போட்டு ஃபோட்டோ கொடுத்து நிற்பான். ஃபோட்டோ எடுத்தாச்சு, 3 மணி நேரம் முடிஞ்சாச்சு. வாழ்நாளெல்லாம் மேக்கப்போட வீட்டில் வாழ போறியா, இல்லை வாழ்நாளெல்லாம் இந்த ஒன்றுமில்லாம முகம் ஒன்று இருக்கே இதோட வாழ போகிறோமா? இந்த ஒன்றுமில்லாத முகத்தோடு தான் MAKEUP இல்லாமல் பிறந்தோம், MAKEUP இல்லாமல் போக போகிறோம். நடுவில் பெரும்பாலும் MAKEUP இல்லாமல் தான் வாழ போகிறோம். நடுவில் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஆசைக்கு போட்டுக்கிறோம். ஆனால் அது பர்மனன்ட் இல்லை, அது ஒரு நாளும் நிலையாய் நிற்காது. அது ஏதோ சில மணி நேரம். ஆனால் நிரந்தரம் எது தெரியுமா? ஒன்றும் இல்லாத இந்த முகம்தான். நீங்கள் பாருங்கள், ஆக்சுவலாக எவ்வளோ நாங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? முடியை எப்படி வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? எப்படி நீங்கள் பண்ணிக்கிங்க தம்பி, வேணாங்கலை, வேணானே சொல்லலை. ஆனால் நியாயத்தீர்ப்பில் வந்து நிற்கும் போது மேக்கப்போடு நிற்க முடியாது தம்பி, இருதயம்தான் வெளிப்படும். நீ பண்ணுற எல்லாமே டெம்பரவரி, அது நிலையானது கிடையாது. அது ஒரு நாள் காணாமல் போகும். ஆனால் கர்த்தர் கொடுத்ததுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நிலையானது, அதுதான் கடைசி வரைக்கும். இந்த டெம்பரவரிக்கு நீ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாரு, இதுதான் உலகம், இப்படி தான் இருக்கணும். இப்போ முழுக்க முழுக்க விளம்பரம் என்ன வந்துருச்சு? MAKEUP பற்றி விளம்பரம் வந்துருச்சு. MAKEUP இல்லாமல் வெளியே போனால் கேவலம் ஆகி போச்சு. முந்தி கல்யாணத்துக்கு மட்டும் போட்டாங்க, இப்போ வெளியே போனாலே போடணும், அவ்வளோதான். இல்லை MAKEUP இல்லாமல் எப்படி வர்றது கேட்குறாங்க. ஏமா போகலாமா வெளியே? என்ன உடனே சொல்கிறீங்க? இல்லை எப்போ சொல்லணும்? நீங்கள் காலையில் சொல்லியிருந்தால் நான் ரெடியாக இருப்பேன். என்ன ரெடியாக இருப்பேன்? நான் 3 மணிக்கே போய் என்ன பண்ணியிருப்பேன்? ஏம்மா நல்லா முகத்தை கழுவிட்டு பவுடர், அங்கே வரவங்கெல்லாம் எப்படி வராங்க, அவங்க வரும்போது நான் மட்டும் எப்படி போய் அங்கே நிற்கிறது? என்னை கேவலமாக நினைக்க மாட்டாங்களா? நினைக்க மாட்டாங்க. அப்படி கேவலமாக நினைக்கிறான்னா அது அவனுடைய பிரச்சனை, அது அவன் பிரச்சனை.